ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து கடலை மிட்டாய் வீடியோ தான் போட போகிறோம். அதுக்கு நான் கடலை பருப்பு வந்து ஏற்கனவே உரித்து வச்சுருந்தோம். அப்போ அந்த கடலைப்பருப்பில் ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்து நான் வறுத்துக்கிட்டேன் பாருங்கள். வறுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லா தாம்பாளத்தட்டு மாதிரி அகலமாக இருக்குது பாருங்கள், அதில் கொட்டி நல்லா சூடு ஆற விட்டு இப்படி நம்ம நசுக்குனோம்னா அந்த தோலியெல்லாம் வந்துடுவாங்க. இப்போ இது மாதிரி நசுக்கி நம்ம சுத்த அந்த தோலியெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுக்கிறலாம். இப்போ நல்லா இப்போ தோலியெல்லாம் எடுத்துட்டோம். இப்போ வெல்லத்தை வச்சு ஒரு டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றிக்கிடுவோம். எந்த அடுப்பில் எந்த பாத்திரத்தில் நம்ம கடல மிட்டாய் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி நசுக்கி வச்சுருக்க வெல்லத்தையும் தூக்கி போட்டு நல்லா கரைய விட்டுக்கிடுவோம். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வடிகட்டிக்கிறணும். டீ வடிகட்டி வச்சுருக்கேன் பாருங்கள், அதில் நம்ம வடிகட்டி எடுத்து ஊற்றிக்கிறணும்.
இப்போ வந்து வெல்லம் நல்லா.
அதுக்கப்புறம் ஏன்னா கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், எப்படி கொதிச்சு வர்றாங்கன்ட்டு. அடுப்பை வந்து நம்ம சின்னதாக தான் எரிய விட்டுக்கிறணும். இப்போ இடையில நம்ம தாம்பாளத்தில் கொஞ்சோண்டு நெய்யை தடவி வச்சுக்கிடுவோம். இப்போ நல்லா நம்மளுக்கு அந்த கடலை மிட்டாய் பக்குவத்துக்கான பாகு ரெடி ஆகிட்டாங்க பாருங்கள். இது மாதிரி நல்லா சுண்டி கொதிச்சு வரணும். நல்லாவும் அந்த வாசம் கொதிக்கும் போதே அந்த வாசம் எட்டு விட்டு கேட்கும். ஏன்னா சர்க்கரை பாகு வாசம் இல்லையா. நல்லா இது மாதிரி கொதிச்சோன்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சோண்டு தண்ணியை வச்சுக்கிட்டு நம்ம கொஞ்சோண்டு எடுத்து போட்டோம்னு சொன்னால் அதை தொடும்போது அப்படியே நல்லா கட்டி மாதிரி நல்லா வரும். இல்லைன்னா உங்களுக்கு பதம் இல்லைன்னா அப்படியே கரைஞ்சி போகும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த பதம் வந்துட்டாங்க. நான் வந்து ஒரு கையில் செல்லை வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டு இந்த கையில் எடுக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா எடுத்து உருட்டி காட்டுறேன் பாருங்கள். நல்லா பக்குவமாக நம்மளுக்கு இப்போ கடலை மிட்டாய் போடுற பக்குவத்துக்கு இந்த பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இறக்கி நம்ம அந்த உருட்டி வச்சுருக்கோம் பாருங்கள், இதையும் வந்து அந்த பாகோடையே போட்டுக்கிருவோம். பாருங்கள், நல்லா பக்குவத்துக்கான அந்த கடலை மிட்டாய்க்கான பக்குவம் என்னவோ அதுக்கு வந்துட்டாங்க. இதில் வந்து வீடியோ ஆன் பண்ணாமல் விட்டுட்டேன் கடலை மிட்டாய் போடுறப்ப, அந்த பருப்பை கொட்டி க கிளறப்ப. அதனால் இப்போ நான் வந்து கொ கிளறிட்டு அப்படியே தாம்பாளத்தில் ஊற்றி இப்போ பாருங்கள் அப்படியே பீஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். எல்லாம் சூடாக இருக்கும்போது நம்ம இந்த தோசை கரண்டியை வச்சு நம்ம அப்படியே கோடு கிழிச்சிக்கிறணும். அப்படியே இப்போ பீஸ் பீஸாக போடுறதுக்கு அப்போ தான் நம்மளுக்கு வரும். இப்போ கடலை மிட்டாய் வந்து நல்லா ஆறிட்டாங்க. நான் அந்த கத்தியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எந்த அளவுக்கு பீஸ் போட்டோமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துகிட்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு கடலை மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்குறது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஸ்கூல் விட்டு வந்தோன்னா அவள் எனக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்கவான்னு கேட்டால் நம்ம உடனே வீட்டில் ஏதாவது பொருட்கள் இருந்துச்சுன்னா நம்ம இது மாதிரி செஞ்சு கொடுத்துக்கலாம். நீங்களும் இது மாதிரி உங்கள் பேர குழந்தைங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து வீட்டிலே கடலை மிட்டாய் போட்டு எங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டேன். இது வந்து வேர்க்கடலையை வச்சு நம்ம கடலை மிட்டாய் செய்கிறது அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்து நம்ம அந்த பாகு காய்ச்சி ஊற்றி செய்கிறதுல குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடலை மிட்டாயில் அவ்வளோ ஒரு ஹெல்த்தும் கூட சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். அதனால் நீங்களும் செஞ்சு கொடுங்க. எனக்கு வந்து கடலை எப்படி கிடச்சுன்னா, எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து ஊருக்கு போனப்போ கொண்டு வந்திருந்தாங்க.
எங்களுக்கு வந்து ஃபுல்லாக விவசாயம் தான் எங்கள் ஊரில். நாங்கள் வந்து இங்கே வந்ததுனால இப்படியே நாங்கள் ஜவுளி வியாபாரம் பார்த்துக்கிட்டு இங்கே இந்த இங்கே உள்ள பொழப்ப பார்த்துக்கிட்டு நான் டெய்லரிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் கடலை வந்து ஊரில் இருந்து கொண்டு வந்த கடலை தான் உடச்சி நாங்கள் வச்சுக்கிட்டோம்.
வசந்தா, இந்த சாமி ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போங்க.
கடலை, புளி, கொய்யாப்பழம் இதெல்லாம் எங்களுக்கு சொந்த விவசாயம் தான் எங்கள் ஊரில்.
ஆமாம் சாமி, அவ போட்டேன்.
இப்போ நீங்கள் கடல மிட்டாயை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. ஒன்று எடுத்து
நான் எங்கள் பேரக்குட்டிக்கு கொடுக்குறேன் பாருங்கள்.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
எங்கள் பேரக்குட்டி சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
நல்லா இருக்கா சாமி? சரி, எடுத்துட்டு போங்க. அக்காவுக்கு கொடுங்க.